ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆல்ரெடி யூனிட் 6 வந்து முடிச்சிட்டோம். யூனிட் 6க்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா, வெரி பண்ணிக்காதீங்க. அடுத்து நம்ம யூனிட் 7 அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப வேகமாகவே இதுக்கப்புறம் வந்து முடிக்கணும். ஏன்னா நம்ம வந்து நெருங்கிட்டு இருக்கோம். அதனால் இதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 2 வீடியோஸ் போட்டால் தான் வந்து போக முடியும்னு நினைக்கிறேன். அதனால் தமிழ் வந்து நான் 2 வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? சரி, நம்ம இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோ நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. எப்போதும் மங்காத கூர்மையான ஆயுதம் இது என சென்னோபோதகர் குறிப்பிடுகிறார். ஸோ சென்னோபோதகர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். யாருங்க? திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் வந்து சென்னோபோதகர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அழைக்கப்படுவார். ஓகேங்களா? அவரு எப்போதும் மங்காத ஒரு கூர்மையான ஆயுதமா வந்து எதை சொல்றாரு அப்படின்னா, செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃதநீர் கூறியதில் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ஒரு பகைவரை வந்து வெல்லும் கூர்மையான ஒரு ஆயுதம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம செல்வம் ஈட்டக்கூடிய அந்த பொருள் தாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த உழைப்பால் கிடைத்த ஊதியம். ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அந்த உழைப்பால கிடைக்கக்கூடிய அந்த ஊதியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு கூர்மையான ஒரு ஆயுதம், பகைவரை வெல்லக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ 7வது யூனிட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மேற்கத்தியர் மேற்கொண்ட கடல் வழி குதிரை வணிகம் 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? பாருங்க, ஒரு சுவரோவியம் வந்து மேற்கத்தியர் மேற்கொண்ட ஒரு கடல் வழியா போகக்கூடிய அந்த குதிரை வணிகம், குதிரை ஏத்தின்னு வந்து வணிகம் செய்த அந்த 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் வந்து எங்க காணப்படுகிறது அப்படின்னா எங்க காணப்படுதுங்க? சூப்பர், திருப்புடை மருதூர். எங்க காணப்படுது? திருப்புடை மருதூர்ல தான் காணப்படுது. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து, வஉசி கப்பல் நிறுவனம் தொடங்கிய ஆண்டு. ஸோ வஉசி வந்து எந்த ஆண்டு கப்பல் நிறுவனம் வந்து தொடங்குறாரு அப்படின்னா 1906 அக்டோபர் 16. அக்டோபர் 16 அன்னைக்கு தான் தொடங்கியிருப்பாரு, 1906. ஓகேங்களா? ஸோ ஏன்னா 1906 அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சுதேசி இயக்கம், அப்பதான் சுதேசி இயக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா 1905ல வங்க பிரிவினை வந்திருக்கும். வங்க பிரிவினைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1906 அப்படின்றது சுதேசி இயக்கம். அதுக்கப்புறம் தான் உடனே வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி கப்பல் நிறுவனம் இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். இந்த இந்திய தேசிய இயக்கத்துல வந்து மிகப்பெரிய ஒரு இது வந்து வங்க பிரிவினைக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த 1906 அப்படின்றது ரொம்ப முக்கியமான வருடம். அப்பதான் வாவேசி சுதேசி கப்பல் நிறுவனத்தை வந்து தொடங்கியிருப்பாரு. அடுத்து கூற்றை கவனி, மாப்போ சிவஞானம். பாருங்க, நம்ம 3 கேள்வி இல்லாம ஒரே கொஸ்டின் முடிச்சிட்டேன் நான் 3 கூற்றுகளையும். ஜூன் 26 சென்னை சால்வன்குப்பம் என்னும் பகுதியில் பிறந்தார். இவர் பெற்றோரிட்ட பெயர் ஞானப்பிரகாசம், சிவநாணி என அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ பாருங்க, 3 கூற்றுகள் இருக்கு. இந்த 3 கூற்றுகள்ல எது ஆன்சர் அப்படின்றத பாருங்க. ஓகேங்களா? ஆமாங்க, 3மே சரிதாங்க. ஏன்னா ஜூன் 26ஆம் நாள் சென்னை ஆயிரம் விளக்குல இருக்கக்கூடிய சால்வன் குப்பம் அப்படின்ற பகுதியில தான் வந்து பிறந்திருப்பாரு. இது கரெக்ட் தான். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஞானப்பிரகாசம். என்னதுங்க? பெற்றோர் இட்ட பெயர் வந்து ஞான பிரகாசம். ஆனா இவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, சரபையர் அப்படின்ற ஒரு முதியவர், அவர் பேரை நல்லா ஞாபகம் வச்சுங்க. யாருங்க? சரபையர். சரபையர் அப்படின்ற முதியவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, சிவனானி அப்படின்னு அழைச்சிருப்பாரு. அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறி சிவஞானம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கும், மாறி இருக்கும். ஓகேங்களா? அப்போ மாப்போ சிவஞானம் அப்படின்றத வந்து அதுக்கப்புறம் வந்து முழுசா வந்து மாறி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அவரோட அப்பா பேர் வந்து பொன்னுசாமி.
ஓகேங்களா? அல்ல ம.பொ. சிவஞானம். ஓகேங்களா? சரிங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை ஆகியவை டேஷ் பாடல்களாகும். அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை ஆகியவை டேஷ் பாடல்கள் ஆகும். ஸோ பாருங்க, இவர் வந்து ஸோ அல்லி அரசாணி மாலை அப்புறம் பவளக்கொடி மாலை ஆகியவை வந்து என்ன பாடல் அப்படின்னா, ஏன்னா இவரோட மாப்போசியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள்லாம் வந்து இவருக்கு பாட கற்றுக் கொடுப்பாங்க. இது வந்து என்ன பாடல்கள்? இது வந்து அம்மானை பாடல்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அம்மானை பாடல்கள்லாம் பாடி கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிப்பாரு. அடுத்து ம.பொ.சி அவர்களின் கேள்வி நாணத்தை பெருக்கியவர் யார்? ஸோ ம.பொ.சி அவர்களோட அந்த கேள்வி நாணத்தை வந்து பெருக்கிய பெருமை யாரை சேரும் அப்படின்னா திருப்பாதிரி புலியூர் நாணியார் அடிகள். யாருங்க? திருப்பாதிரி புலியூர் நாணியார் அடிகளை தான் வந்து சேரும். ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், திருப்பாதிரி புலியூர் நாணியார் அடிகள். என் வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களே என கூறியவர். என்ன சொல்லியிருப்பாருன்னா, என் வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்கள் தான், அதை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், ம.பொ. சிவஞானம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ம.பொ.சி தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடத்தப்பட்டது? ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடத்தப்பட்ட ஆண்டு எது? வெரி குட், எப்பங்க? 1931. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வட்டமேசை மாநாடு நடைபெற்றிருக்கும். அந்த வட்டமேசை மாநாடுல தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்திக்கும் இர்வின் பிரபுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திருக்கும். அதான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1931. தமிழா துள்ளி எழு எனும் தலைப்பில் துண்டறிக்கை வெளியிட்டு கைது செய்யப்பட்டவர் யார்? ஆமாங்க, 1932 1932ல என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஸோ கடற்கரையில் என்ன பண்ணியிருப்பாரு, தமிழா துள்ளி எழு அப்படின்ற ஒரு துண்டறிக்கையை வந்து மக்களிடையே வழங்கியிருப்பாரு. அதனால ம.பொ.சி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாரு. அப்ப யாருங்க? ம.பொ.சி தான். ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். 1942இல் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் எங்கு நிறைவேற்றப்பட்டது? ஸோ 1942 அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். காந்தியடிகளை வந்து அந்த இடத்துல டென்ஷன் ஆயிட்டு இருப்பாரு, செய்ய அல்லது செத்துமடின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால வந்து அது வந்து என்ன பண்ணணும், ஒரு வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்க, ஒரு மனதா வந்து நிறைவேற்றாங்க. அப்படி நிறைவேற்ற இடம் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், பம்பாய். பி தான் இதுக்கான ஆன்சர். வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்ட இடம் வந்து பம்பாயில தான் வந்து நிறைவேற்றாங்க. அடுத்து ம.பொ.சி யாருடன் இணைந்து தமிழரசு கழகத்தை ஏற்படுத்தினார்? ஆமாங்க, தமிழரசு குழுவோ கழகம். ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, 1947ல சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வடகொல்லைக்கு அப்படின்ற இடத்துக்கு வந்து போவாங்க. அங்க இருந்தவர் தான் ஆசிரியர் மங்களம் கிழார். ஓகேங்களா? ஸோ என்னதுங்க, மங்களம் கிழார். இவராவோட சேர்ந்து தான் வந்து தமிழரசு கழகம் அப்படின்ற கழகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த மாநிலங்கள் பிரிக்கும் போது நம்மளுடைய இந்த சித்தூர் அப்புறம் இந்த திருத்தணி இந்த பகுதிகள்லாம் வந்து ஆந்திராவுக்கு போகக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க மிகப்பெரிய போராட்டத்தை வந்து கையெடுத்திருப்பாங்க. ஸோ அதில் இவர் கூட நின்னவர் தான் வந்து மங்களம் கிழார். ஓகேங்களா? அப்போ மங்களம் கிழாரா கூட சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாரு, தமிழரசு கழகம் அப்படின்ற கழகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு.
ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. ஸோ மேற்கத்திய மேற்கொண்ட அந்த கடல் வழி குதிரை வணிகத்தை பற்றி 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்புடை மருதூர்ல தான் இருக்கு. வஉசி கப்பல் நிறுவனம் தொடங்கிய ஆண்டு 1906. ம.பொ. சிவஞானம் சார்ந்த கூற்றுகள் எல்லாமே சரியாக தான் இருக்கு. சாலவன் குப்பத்தில் பிறக்கிறாரு. பெற்றோரிட்ட பெயர் ஞானப்பிரகாசம், சிவநாணின்னு அழைக்கப்பட்டாரு. அல்லி அரசாணி, பவளக்கொடி மாலை அப்படின்றது அம்மானை பாடல்கள். ம.பொ.சி அவர்கள் கேள்வி நாணயத்தை பெருக்கியவர் திருப்பாதிரி புலியூர் நாணியராட்டிகள். என் வாழ்நாளில் நானாக முன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்கள் எனக்கூடியவர் ம.பொ.சி தான். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1931ல. தமிழா துள்ளி எழு எனும் தலைப்பில் துண்டறிக்கை வெளியிட்டு கைது செய்யப்பட்டவர் வந்து ம.பொ.சி 1932ல. 1942 வெள்ளையர் வெளியேறு தீர்மானம் எங்கு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பம்பாயில தான் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஸோ ம.பொ.சி யாருடைய இணைந்து தமிழரசு கழகத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னா மங்களங்கடார் அப்படின்றவரோட எண்ணம் தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சியில், ஸோ தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சியில் பயன்படக்கூடிய இலக்கியம் தமிழில் உண்டு என்றால் அது டேஷ் என ம.பொ.சி கூறுகிறார். அது எந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ம.பொ.சி வந்து குறிப்பிடப்படுறாரு. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணுங்க, நான் இதுக்கான ஆன்சர் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? என்னென்ன பண்ணுவாங்க இவங்க தமிழர்கிட்டே வந்து தேசிய ஒருமைப்பாட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ம.பொ.சி வந்து சொல்லியிருப்பாரு. அது எந்த நூல் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys, thank you so much.